தெரியும் யஹூத் எங்க பத்து உடனே கிளாஸ் போட்டுருவாங்க என்ன கிளாஸ் போடுவாங்க கபாலா அவங்களோட கபாலா இருக்குது சூனியம் உடனே ஒரு ஆலிம ஆலிமதி ஆலிம வந்துடுவாங்க பத்து பேரும் சேர்ந்து படிப்பாங்க பாருங்க நீ எங்க செக் பண்ணி சூனியம் தெரியாத எந்த உலகத்தில் இல்லை சூனியத்தை வெட்டுறதுக்கு அல்லா தந்தது குருவான உலகத்தை ஆள்றதுக்கு அல்லா தந்தது குருவான நாங்க நாங்க படிக்கல வன்னியமிக்க சகோதர சகோதரிகள் சில ஆயத்துகள் குருவான் இருக்குது சில ஆயத்துகள் குருவான் இருக்குது காலையில் ஓதினா கடையில் எல்லாம் நடந்துடும் காலையில் ஓதினீங்கண்டா மாலையில் நடந்துரும் மூசா அலை இஸ்லாம் மிஸ்ரில் இருந்து மதியனுக்கு வந்தார் மதியனில் கிணத்திலிருந்து தண்ணி அள்ளி கொடுத்தாங்க ஷாயிப் அலை இஸ்லாத்துடைய ரெண்டு பெண் பிள்ளைகளுக்கு காலையில் மூசா அலை இஸ்லாத்துக்கு மனைவியும் இல்லை மூசா அலை இஸ்லாத்துக்கு சாப்பாடும் இல்லை மூசா அலை இஸ்லாத்துக்கு தொழிலும் இல்லை முசா அலைக்கு ஊடும் இல்லை ஒன்று அந்த மரத்தடியிருந்து என்ன ஓதுனா தெரியுமா ரபி இன்னி லிமா அன்சல் தலை என்ன ஓதுனா சொல்லுங்க ரப்பி சொல்லுங்க இன்னி லிமா அன்சல் தலை ஹைரின் ஃபகீர் மஹ்ரிபாக முந்தி நாலும் கிடைச்சிச்சு ஏதாவது முந்தி ஏதாவது முந்தி மஹ்ரிபாக முந்தி கல்யாண செட் ஆயிட்டு யார் ரமாவல் ஷுவைப் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகள் கல்யாண முடி செட் ஆயிட்டு உண்டு தொழில் செட் ஆயிட்டு ஊடு செட் ஆயிட்டு ஷுவைப் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஊடு எல்லாமே செட் ஆயிட்டு எ பெரிய பொக்கிசத்தை குருவான் சம்பந்த இருக்கு தேவை நம்பிக்கை அப்ப குருவான் என்கிறது சாதாரணமான உண்ட வெள்ளிக்கிழமை சூறா கவு போதுமே வெள்ளிக்கிழமை சூறா கவு போது அந்த சூறா கஹஃபில் அந்த குகை வாசிகள் ஓதின ஒரு துவா ஒன்று இருக்கு என்ன தெரியுமா முன்னூத்தி ஒன்பது வருடம் அல்ல அவர்களை வாழ வச்சாப் முதல் பேஜிலே ஒரு எடுத்து பாருங்க சொல்லுங்க ரப்பனா மில்லதுங்க, ரஹ்மதன் இளனா மின் மின்தா ஓதினாங்க முன்னூத்தி ஒன்பது வருஷம் தூங்க வச்சா அழுப்பாட்டின எவ்வளவு எதுக்கறிக்கெல்லாம் ஹிஸ்டரியில் கேள்விப்பட்டிருக்கீங்களா யாரையாவது மீன் குழுங்கி வெளியே விட்டு கடல்ல தாண்டுட்டீங்க நீ சொல்லுவீங்க என்ன கடல்ல தாண்டா வெளியே வரையலா கடல்ல தாண்டது மட்டுமல்ல மீன் விழுங்கிட்டு யூனு யோசிச்சாங்க இதிலிருந்து நான் வெளியே வரணும் என்ன செஞ்சாங்க பயன்படுத்தி வெளியே வந்தாங்களா துவா என்ன துவா தெரியுமெல்லாம் இருக்கும் சொல்லுங்க இன்னி குந்து கு எவ்வளோ பெரிய கஷ்டத்துல இருந்து ஓதுங்க அல்லாஹ் எல்லாம் உங்களை பெரிய பொக்கிஷம் நிறைந்த குரானின் அநியமிக்க சகோதரர்களே பெரியவர்களே அதனால சொல்றான் அவற்றிருந்து இவற்றப்பட்டதல்லும் இந்த குருவான்ல அவங்களுக்கு சந்தேகம் அல்ல என்ன கேட்கிற இந்த குருவான்ல அவங்களுக்கு சந்தேகம் போய் போய் துறக்கல்லையே என்ன இப்போ இவ்வளோ இம்போர்ட்டன் குருவான் பொக்கட்டில் இருக்குமா இல்லையா என் வாழ்க்கைக்கு தேவை இப்போ எங்கட எத்தனை பேர்கிட்ட சொந்த குருவான் கையை தூக்கி காட்டு நல்லாரும் செய்வாங்களும் கொஞ்சம் தூக்கி காட்டுங்கள் என்னோடய சொந்த குருவான்றி ஃபோன் மாதிரி என்னகிட்ட எனக்கு ஒரு வாகனம் இருக்குது என் சொந்த குருவான் கட்டாயம் போடு சொந்த குருவான்னு கையில் எடுத்து வச்சு கொள்ளணும் அதில் எழுதோடும் எந்த வழிகாட்டி அதுதான் الله كيكران إذ ليونك سندهم أفا هذا الحديث أنتم مدهنون وتجعلون رزقكم أنكم تكذبون فلولا إذا بلغت الحلقوم ساري நீ எவ்வளவு சந்தேகப்பட்டாலும் ஒரு நாள் உங்களுக்கு வரப்போகுது அல்லாட உபதேசம் இது ஒரு நாள் உங்களுக்கு வரப்போகுது எப்படி நாள் தெரியுமா உங்களோட உயிர் தொண்டை குழியை எத்தும் நாள் இதில் ஓம் தும் தொந்துரு அந்த நேரம் இங்க பாத்துட்டு இருப்பீங்க தொண்ட குழிக்கு உயிர் வந்தது பிறகு ஓதி என்ன செய்ய ஓதையல் மகூருவார் வாழ்க்கையில் ஓதை கிடைக்கல தொண்ட குழி எத்தியாச்சு அதுக்குற குருவானு வாங்க என்ன செய்ய சகோதரர்களே எல்லா சொல்றான் அப்பதான் உங்களுக்கு ஞானம் பிற வாடுக்கு இந்த நிலைமை வந்துச்சு எங்கட உமாக்கு இந்த நிலைமை வந்துச்சு எங்கட அப்பாவுக்கு வந்துச்சு எல்லாம் கபரில் இருக்கா செய்யலாம் உண்டு ஓ நான் அனு அ கோரோபு இலைஹிமி கும் வல கில்லா தோபோசை ரோன் உங்களை விட நாங்க நெருக்கமாக இருப்போம் அப்போ உங்களுக்கு உயிர் பிறக நேரம் மலக்கேல் வந்துருவாங்க பக்கத்தில் இப்போ மலக்கேல கண்ணுக்கு விளங்குது இல்லையோ எவ்வளோ இதுல விளங்குதா ஆனால் சக்கராத்தில் கண்ணுக்கு மலக்கேல் விளங்கிடும் அந்த நேரம் அப்படித்தான் அந்த நேரம் வேற கண் பார்வை வந்துடும்